கிராமத்தில் விவசாயம் செஞ்சுட்டு இருந்த வேலன் பட்டணத்தில் தன்னோட தங்கச்சி மீனாட்சி எப்படி குடித்தனம் செய்யறான்னு பார்க்கறதுக்காக அவனோட ஊர்ல இருந்து கிளம்பி போனான். மீனாட்சி ஒரு சுயநலக்காரிங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். அவ யாரையும் ஒண்ட விட்டது கிடையாது. அவ தன்னோட தாய் மாமனைத்தான் மணந்திருந்தா. வேலன் பட்டணத்துல அவனோட மைத்துனன் மாணிக்கத்தோட வீட்டை கண்டுபிடிச்சு போய் சேர்ந்தா. பெரிய வசதியான வாடகை வீடு. அவன் போன நேரம் சாப்பாட்டு வேலை வேற. அதனால மாணிக்கம் அவனை சாப்பிடலான்னு கூப்பிட்டான். வேலனும் கை கால்களை அலம்பிட்டு சமையல் அறைக்குள்ள போனான். பார்த்தா அங்க மூணு தட்டுகள் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதை பார்த்துட்டு வேலன் என்ன கேட்டானா, அடடா, நான் வர்றது முன்கூட்டியே தெரியுமா என்ன, எனக்கும் பரிமாறப்பட்டு தட்டு வைக்கப்பட்டிருக்கே அப்படின்னு ஆச்சரியமா கேட்டான். மாணிக்கம் அதுக்கு, அதுவா, அது உனக்காக இல்லை, மீனாட்சி மாமியாருக்காக தினமும் தட்டுல உணவு பரிமாறி வைக்கிறா. போன வருஷம் இருந்து போனாவ தினமும் யார் கண்ணிலையும் படாம வந்து தன்னோட மருமகள் கிட்ட பேசிட்டு சாப்பிட்டும் போயிடுறான். நீ இப்ப அந்த தட்டுக்கு முன்னாடி உட்காந்து அந்த உணவை சாப்பிடு. மீனாட்சி சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த தட்டை அலம்பி அதுல உணவு பரிமாறி மூடி வச்சிடட்டும். ராத்திரி நேரத்துல அவளோட மாமியார் வந்து சாப்பிட்டு போயிடுவா அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதும் வேலனுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. மீனாட்சியோட மாமியாரும் மாமனாரும் அவனுக்கும் மாமியார் மாமனார் தான். ஆனா ஒரு நாள் கூட இறந்து போன அவங்க அவனோட வீட்டுக்கு வந்ததே இல்லையே, இதுல ஏதோ ரகசியம் இருக்குது அப்படின்னும் அதை கண்டுபிடிக்கிறதுன்னு அவன் தீர்மானிச்சுக்கிட்டான். அன்னைக்கு ராத்திரி வேலனுக்கு தூக்கமே பிடிக்கல. புரண்டு புரண்டு படுத்தவ நடு ராத்திரியில மீனாட்சி எழுந்து சமையல் அறைக்குள்ள போகிறத பார்த்தான். அவனும் பூனை மாதிரி போய் மறைஞ்சு நின்று அவ என்ன செய்யறா அப்படின்னு பார்த்தான். மாமியாருக்குன்னு தனியா தட்டுல பரிமாறி வைக்கப்பட்டிருந்த உணவை எடுத்து மீனாட்சி அபக் அபக்குன்னு விழுங்கிட்டு இருந்தா. ஓ, இதுவா விஷயம் அப்படின்னு நினைச்சு வேலன் திரும்பி வந்து படுத்துட்டான். அடுத்த நாள் மத்தியானம் அவனும் மாணிக்கமும் சாப்பிட்றப்ப மீனாட்சி யார்கிட்டவோ பேசுறது மாதிரி பேசிட்டு தன்னோட கணவன் கிட்ட, உங்க அம்மா தன்னோட மாப்பிள்ளைய உடனே ஊருக்கு போக சொல்றாரு, இங்க அதிக நாள் தங்கக்கூடாதான் அப்படின்னா. மாணிக்கமும் அப்படியே சொன்னா அப்படின்னு கேட்க அவளும் ஆமான்னு அடிச்சு சொன்னான். வேலை உடனே சரி சரி, என்னோட வேலை இன்னைக்கே முடிஞ்சிடு, நான் நாளை காலையிலேயே கிளம்பி போயிடுறேன்னு சொன்னான். மீனாட்சியும் சரி அப்படியே செய்யின்னு சொன்னதும் மாணிக்கமும் திருப்தி அடைஞ்சா. வேலனும் தன்னோட வேலையா வெளியே போயிட்டா. சாயங்கால நேரம் வேலன் கடை தெரு வழியா வந்துட்டு இருந்தப்ப மீனாட்சியும் மாணிக்கமும் வந்து தனக்கு முன்னாடி நிக்கிறத பார்த்தா. அப்ப மாணிக்கம் தலையை சொரிஞ்சுட்டு, அத்தா ஒரு முந்நூறு ரூபாய் இருந்தா கொடு, அடுத்த மாசம் சம்பளம் வந்ததும் இந்த தொகையை நான் உனக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னா. வேலனும் முந்நூறு ரூபாயை எடுத்து கொடுத்துட்டான். அப்ப மாணிக்கம் என்ன சொன்னான்னா, அடுத்த வீட்டில் நம்மளோட வீட்டு சாவியை கொடுத்து நீ வந்தா கொடுக்க சொல்லியிருக்க, நீ வீட்டுக்கு போய் இரு, நாங்கள் வரக்கு நேரமானாலும் ஆகும் அப்படின்னா. வேலனும் மாணிக்கத்தோட வீட்டுக்கு போனான்.
அடுத்த வீட்டிலிருந்து சாவியை வாங்கி வீட்டை திறந்து உள்ளே போனாவன் என்ன நினைச்சானா, ஆமாம் இவங்க ரெண்டு பேருக்கு இவ்வளவு பெரிய வீடு இவ்வளவு ஆடம்பர சாமானங்களும் எதுக்கு? இந்த மாணிக்கமும் மீனாட்சி என்ன சொன்னாலும் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுறானே, இன்னைக்கு என்கிட்ட பணம் வாங்கிட்டது கூட ஏதாச்சும் அனாவசிய செலவுக்காகத்தான் இருக்கும், பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டான். ராத்திரி பத்து மணிக்கு தான் மாணிக்கமும் மீனாட்சியும் வந்தாங்க. மீனாட்சி உள்ளே வந்தது ஒரு நாற்காலியை எடுத்து போட்டு அது மேலே தான் அப்போ வாங்கி வந்த பட்டுப்புடவையை விரிச்சு போட்டு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு அதுக்கு முன்னாடி நின்று கண்ணை மூடிட்டு கேட்டா. மாணிக்கமும் அம்மா என்ன சொல்லறா அப்படின்னு கேட்டா. மீனாட்சி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா, எனக்கு பிடிச்சிருந்தா அவளுக்கும் பிடிச்சிருதான்னு சொல்லறா, ஏன்னா அவளுக்கு முதல்ல படைச்சாலும் நான் தானே அதை உடுத்திக்க போறவ அப்படின்னு சொல்லறான்னு சொன்னான். மாணிக்கமும் ஆமா சரிதான் அப்படின்னா. வேலனுக்கோ மாணிக்கத்தோட அறியாமையை பார்த்து இரக்கம்தான் வந்துச்சு. தன்னோட தங்க மீனாட்சி தன்னோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்காக இந்த மாமியார் வந்து பேசுகிற நாடகத்தை போடுறாங்கிறது அவனுக்கு நல்லாவே புரிஞ்சுது. அதை நிறுத்துறதுக்காக அன்னைக்கு ராத்திரி அவங்க சாப்பிட்றப்ப வேலை யார்கிட்டவோ பேசுகிற மாதிரி பேசி, ம் அப்படியா, சரி உங்கள் இஷ்டம் போல செய்யுங்க அப்படின்னா. அதை கேட்டுட்டு மாணிக்கம் என்ன கேட்டானா, அத்தா யாருக்கிட்ட பேசுகிற, எனக்கு யாருமே தெரியலையே அப்படின்னு கேட்டா. வேலன் அதுக்கு, என்னோட மாமனார் தான் வந்து என்கிட்ட பேசினாரு, தன்னோட மனைவி இவ்வளவு நாள் இந்த உலகத்துல தெரிஞ்சது போதும்னு இன்னைக்கே அவளை சொர்க்கலோகத்துக்கு அழைச்சிட்டு போகிறதாகவும் அவர் சொல்லிட்டாரு. இனிமே மீனாட்சியோட மாமியார் இங்கே வரவும் மாட்டா, அவ கூட பேசவும் மாட்டா, அவளுக்கான உணவை சாப்பிடவும் மாட்டா அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் விடியறப்பவே வேலன் அவனோட ஊருக்கு கிளம்பிட்டா. வாசல் வரைக்கும் போய் அவனை வழி அனுப்பி வச்சுட்டு வந்த மீனாட்சி தன்னோட படுக்கையை எடுத்து வைக்க போர்வையை எடுத்து மடிக்க போனப்ப அதிலிருந்து ஒரு கடிதம் விழுந்ததை பார்த்துட்டு அதை எடுத்து படிச்சா. அதில் என்ன எழுதியிருந்துச்சுன்னா, அருமை தங்கையே, நீ உன்னுடைய கணவன் தன்னோட தாய் மேலே வச்சிருக்கிற பாசத்தையும் நம்பிக்கையையும் உன்னோட சுயநலத்துக்காக பயன்படுத்தி வர. நீ நிறைய சாப்பிடணும்னா வெக்கப்படாம உன்னோட கணவனுக்கு முன்னாடியே சாப்பிடலாமே, இதுக்காக மாமியார் வந்து சாப்பிட்றாருன்னு நாடகம் எதுக்காடணும்? நீ இஷ்டப்படுற பொருள்களையோ உன்னோட மாமியார் விரும்புறதா சொல்லித்தான் வாங்கிக்கிற. இப்ப பட்டுப்புடவை அவசியமா? அதுவும் கடன் வாங்கித்தான் வாங்கணுமா? இந்த மாதிரி உன்னோட ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக வீண் செலவுகளை செஞ்சுட்டே போனேன்னா உன்னோட குடும்பம் என்ன ஆகுறது? என்னையே விரட்டவோ உன்னோட மாமியார் நாடகத்தை பயன்படுத்தின. அதுக்கு முடிவு கட்டுறதுக்காகத்தான் நான் மாமனார் பேசுனதா ஒரு நாடகம் ஆடினேன். இனிமேலாச்சும் புத்திசாலித்தனமா பழ. பொங்கலுக்கு ஊருக்கு உன்னோட கணவனையும் அழைச்சிட்டு வா அப்படின்னு எழுதியிருந்தா.
இந்த கடிதத்தை படிச்சதுக்கு அப்புறமா தான் மீனாட்சிக்கு தன்னோட பண்பற்ற நடத்தையை பத்தின உணர்வே வந்துச்சு. தன்னோட வீடு தேடி வந்து தன்னோட அண்ணனுக்கு மரியாதை செய்யாம அனுப்பிட்டோமே அப்படின்னு அவ மனசு வருத்தப்பட்டா. அந்த குறைய பொங்கல் பண்டிகை எப்ப போக்கிக்கலாம் அப்படின்னு அவ தீர்மானிச்சா. அதனால அவ தன்னோட கணவன் கிட்ட என்ன சொன்னான்னா, முத முறையா நம்மளோட வீடு தேடி வந்து என்னோட அண்ணனுக்கு எந்த மரியாதையும் செய்யாததோட வந்த மறுநாளே திருப்பி அனுப்பிட்ட. இதுக்கு பரிகாரமா நம்ம ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னா. மாணிக்கம் அதுக்கு, அதுதான் பொங்கல் பண்டிகை வரப்போகுதே, அப்போ உன்னோட ஊருக்கு போய் உன்னோட அண்ணனுக்கும் மற்றவங்களுக்கும் பரிசுகள் கொடுக்கலாம் அப்படின்னா. அதுபடியே அவ தன்னோட கணவன் கூட அங்கே போனதோட மட்டும் இல்லாமல் தன்னோட அண்ணனோட குடும்பத்தினர் எல்லாருக்கும் பரிசு பொருள்களை வாங்கிட்டு போனா. இப்போ அவ திருந்திட்டா.